நம சிவாய. பெயரியல் தத்துவப்படி ஒரு பெயரினுடைய முதல் எழுத்தோ அதை ஆதிக்கம் செலுத்துகின்ற எழுத்தோ அந்த பெயர் வைத்திருப்பவர்களுக்கு எத்தகைய குணாதிசயங்கள் என்பதை சொல்லிவிடும். பெயரியல் தத்துவப்படி பெயரின் முதல் எழுத்து D என்ற எழுத்தில் தொடங்குவது கூடாது என்னும் நம்பிக்கை பரவலாக உண்டு. இந்த எழுத்து எதிர்மறை பலன்களை அளிக்கும் என்ற கருத்தும் உண்டு. இந்த எழுத்து பற்றி பெயர் ஜோதிட ஆர்வலர்கள் கூறும் விவரம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த எழுத்தின் ஆதிக்க கிரகம் ராகு. இந்த எழுத்து துணிச்சலும் தன்னம்பிக்கையும் கொண்டது. இந்த எழுத்தின் ஆதிக்கத்தில் பெயரமைந்த அன்பர்கள் நேர்மையான குணம், கடமை உணர்ச்சி மிக்கவராக இருப்பார்கள். அயராது உழைப்பார்கள். ஆகவே அவர்கள் மேன்மையடைவார்கள். தோல்வி ஏற்பட்டாலும் அதை கண்டு கலங்க மாட்டார்கள். சோதனைகளை தாங்கிக் கொள்வார்கள். அவற்றை மீறி சோதனைகளை சாதனைகளாக்கக்கூடியவர்கள் கண்ணியமானவர்கள். உடல் பலமும் மனபலமும் ஒருங்கே அமையப்பெற்றவர்கள். அவர்களிடம் உடல் உழைப்பு அதிகம் இருக்கும். பிறரிடம் அவர்கள் அன்பு செலுத்துவார்கள். இவர்கள் எங்கு சென்றாலும் சிறப்புத்தான் கிடைக்கும். வாழ்க்கையில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்படும். திடீர் திருப்பங்களும் இவருடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஆனால் இவருடைய பேச்சு கம்பீரமாக இருக்கும். எப்பொழுதும் கம்பீரமான தொனியிலே அவர்கள் பேசுவார்கள். நாட்டுக்கும் வீட்டுக்கும் உழைக்கக்கூடியவர்கள் இவர்கள். இவர்களிடம் கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். பொதுமக்களிடம் இவர்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கும். பணம் இவர்களுக்கு நிறைய வரும். ஆகவே அவர்கள் செல்வந்தராக ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. உங்களில் யாருக்காவது D என்ற எழுத்தில் உங்கள் பெயர் ஆரம்பித்தால் அல்லது D என்ற எழுத்து ஆதிக்கம் முதல் அதிகமாக இருந்தால் இந்த பலன்களை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு பாருங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.